நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது IN4NET channel, the complete news portal.
இதய வால்வுகளில் பிரச்சனை, இதய செயலிழப்பு உள்ளிட்ட சில காரணங்களால தான் மாரடைப்பு ஏற்படுது. இது தவிர அதிக உடற்பயிற்சி செய்யாமல் இருக்கிறவங்க, திடீர்னு கடுமையான வேலைகளில் ஈடுபடுறவங்களுக்கும் இத்தகைய பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்நிலையில் இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, மாரடைப்பு சம்பந்தமான ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அதில் முதலாவது வந்து மாரடைப்பு ஏற்படுவதற்கான அறிகுறிகளை பற்றி நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிறணும். அதாவது நெஞ்சு வலியோட மூச்சு விடுறதுல சிரமம் இருக்கும் அல்லது இறுக்கம் இருக்கும். அதே மாதிரி வியர்த்தல், குமட்டல் மற்றும் மயக்கம் வர்றது போல நம்ம உணர்வோம். வாந்தி, இருமல், படபடப்பு அல்லது இருபது நிமிஷங்களுக்கு மேலே தொடர்ந்து வலி இருந்துக்கிட்டே இருக்கும். தீவிர நிலையில இரத்த அழுத்தம் குறைவதால மாரடைப்பு ஏற்பட்டவரோட உடல் வெளுத்து இறப்பும் நேரலாம். இது எல்லாமே அறிகுறிகள் தான். அதற்கப்புறம் மாரடைப்பு வர்றதுக்கான காரணங்களை பற்றி நம்ம கண்டிப்பாகவே தெரிஞ்சுக்கிறணும். அதாவது ஸ்மோக் பண்ணுறது, சர்க்கரை நோய், உயர் இரத்த அழுத்தம், அதிக உடல் பருமன் அல்லது நன்மை செய்கிற கொழுப்பு ஹெச்டிஎல் குறைவாக இருக்கிறது, அதிக கொலஸ்ட்ரால், உடல் உழைப்பு இல்லாதது, குடும்பத்தில் பலருக்கும் தொன்று தொட்டு மாரடைப்பு வந்துக்கிட்டே இருக்கிறது, மன அழுத்தம், அதீத கோபம், ஒரே படபடப்பு. அது இல்லாமல் மரபியல் காரணிகள் மூலமாகவும் மாரடைப்பு ஏற்படலாம். இதே நேரத்தில் மாரடைப்பு ஏற்படாமல் இருக்கிறதுக்கு நாம் எந்தெந்த மாதிரியான உணவு முறைகளை ஃபாலோ பண்ணணுங்கிற விஷயத்தையும் நாம் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிறணும். அதாவது நம்ம மண்ணில் விளைந்த பருவகாலத்துக்கு ஏற்ற பழங்கள், காய்கறிகளை அன்றாடம் உணவில் சேர்த்துக்கிட்டே இருக்கணும். ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சிலிருந்து ஐம்பது கிராம் வரை நார்ச்சத்து உணவு வந்து கண்டிப்பாக தேவை. ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலம் கொண்ட உணவு வகைகள் ரொம்பவே முக்கியம். அசைவ உணவு, பால், பால் சார்ந்த உணவுகளை குறைந்த அளவு தான் சாப்பிடணும். அதே மாதிரி அதிக அளவு பருப்பு வகைகளை சாப்பிடணும். ஆளி விதை, பாதாம், வால்நட்டு, பூசணி விதை எல்லாத்தையும் உணவுல சேர்த்துக்கிறணும். மாரடைப்புங்கிற இந்த நோய் நம்மளை தாக்காம இருக்கிறதுக்கு வருஷத்துக்கு ஒரு முறையாச்சும் முழு உடலையும் பரிசோதனை கண்டிப்பாக பண்ணிக்கிறணும். இதே வேளையில சிங்கப்பூர்ல நடந்த ஒரு உண்மையான ஒரு சம்பவத்தை இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். சிங்கப்பூர்ல உள்ள ஒரு தியேட்டர்ல ஒரு நபர் வந்து படம் பார்த்துக்கிட்டு இருந்திருக்காரு. ஸோ அந்த சமயத்துல வந்து அவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டுருச்சு. ஸோ அப்போ அங்கே இருந்த சிங்கப்பூர் மருத்துவர் அண்ட் உதவியாளர்கள் அந்த நோயாளியினுடைய கையோட உட்புற முழங்கைகளை தட்டிக்கிட்டு இருக்காங்க. சுமார் ரெண்டு நிமிஷங்களுக்கு பின்னாடி அவர் வந்து குணமடைகிறாரு. இது சம்பந்தமான வீடியோ ஃபுட்டேஜ் வந்து வைரலாக பரவிக்கிட்டு இருக்கு. அந்த வீடியோ ஃபுட்டேஜ் வந்து நீங்களுமே பார்க்கலாம். இந்த வீடியோவில் அந்த பேஷண்டோட இடது கையோட உள் முழங்கையை தட்டிக்கிட்டே இருக்காங்க. எதனால் அப்படின்னா இடது கையை சுற்றி இருக்கிற மூன்று அக்யூப்ரெஷர் புள்ளிகள் வந்து இதயம் மற்றும் நுரையீரலுடன் தொடர்புடையது அப்படின்னு சொல்றாங்க. தட்டுறது மூலமா இரத்த ஓட்டம் நபரை சூடாகவும் வியர்வையை நிறுத்தவும் செய்யுமா.
தடுக்கப்பட்ட இரத்த ஓட்டம் காரணமாக தான் மாரடைப்பு ஏற்படுது. ஸோ இந்நிலையில கையோட உட்புற முழங்கைகளை தட்டுறதன் மூலமாக உடல் வெப்பநிலையை அதிகரிக்கலாம், இரத்த ஓட்டத்தை சீராக்க உதவலாம். ஸோ அதற்கப்புறம் அந்த நபரை வந்து மருத்துவமனைக்கு கண்டிப்பாக கூட்டிகிட்டு போகணும். இடது கை முழங்கையோட உட்புறத்தை ஒவ்வொரு நாளும் தட்டிக்கிட்டே இருக்கிறது நல்லது தான். ஏன்னா இது எந்த இதய நோயையும் தடுக்கும், கண்டிப்பாக மாரடைப்பு ஏற்படுறதை குறைக்கும்னு சொல்கிறாங்க ஆய்வுகளில்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.